ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. சூரிய பகவான் இதுவரைக்கும் மேஷ ராசியில உச்சமடைந்து இருந்தார். அவர் இப்படி ரிஷப ராசிக்கு வரப்போறார். ரிஷப ராசியில வந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த ரிஷபராசியில சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். ஏன்னா வெயில் காலம், வசந்த காலம், வெயில் காலம் வந்து முடிய போறது. வைகாசி ஃபிஃப்டீன்த்துக்கு மேல அப்படியே இதை அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே அதோட உக்ரம் குறையும், ஓரளவுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த சூரிய பகவான் பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த ரிஷபராசியில சஞ்சாரம் பண்ண போறார். பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரமான அவரோட சொந்த நட்சத்திரத்திலேயே பிரயாணம் பண்ண போறார். அதி உஷ்ணமா இருக்கும். இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார். இப்போ கொஞ்சம் அப்படியே லைட்டாக கூலிங் ஆகும். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீர்ஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போறார். இதுதான் அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த சூரிய பகவானோட நிலைகள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க, இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்தபடியாக இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனது அருமை kanni rasi அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் நகர்வு அல்லது பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விரையாதிபதி, எப்போவுமே செலவு கொடுத்துட்டே இருப்பார். இந்த kanni rasi நேயர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாலே எல்லாருக்கும் கொஞ்சம் செலவு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். ஆனால் இவருக்கு உங்களுக்கு மட்டும் செலவு நிறைய இருந்துகிட்டே இருக்கும். எல்லாருக்குமே உண்டு, ஆனால் இவங்களுக்கு கூடுதலாகவே உண்டு. அந்த அளவுக்கு இந்த விரையாதிபதி சூரிய பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா அஷ்டம ராசி, எட்டாம் இடம். எட்டாம் இடம் அப்படின்னாலே கொஞ்சம் டென்ஷன் தான். ஏன்னா மறைவு ஸ்தானம், உடல் ஆரோக்கியம்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தது கரெக்டாக. நிறைய பேருக்கு ஒரு பயம் வந்துடுது, ஆஹா நம்ம இந்த பூலோகத்தை விட்டு போயிடுவோமோ அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கு. என்னடா அது நமக்கு திடீர்னு இந்த மாதிரிலாம் வந்துடுத்தே அப்படின்னு. கரெக்டாக? அந்த வகையில் அஷ்டமராசியில் இருந்த சூரிய பகவான் இப்பொழுது எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போறார். அற்புதமான பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் பகவானோட இடத்துல உச்சம் அடைஞ்சு உங்களுக்கு சில குழப்பங்களை கொடுத்தவர் இப்போ ஒன்பதாம் இடமாகிய சுக்கிர பகவானோட இடத்துக்கு வந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். ஒரு தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிதுரார்ஜித சொத்துக்கள் வில்லங்கமே இல்லாமல் டக்குன்னு உங்கள் பேருக்கு மாறிடும். அதே மாதிரி உங்கள் பங்குக்கு என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்துடும். பேங்க் பேலன்ஸ் கண்டிப்பாக ஏறிடும். ஆமாம், வீடை விற்ற இதெல்லாம் விற்றா உங்களுக்கு கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக ஒரு சொத்து ஏறிடுமே, உங்கள் பேங்க் பேலன்ஸ் ஏறிடும். அதை வச்சு வேறு வாங்கலாமாங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். சூப்பராக இந்த டைம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இது வரைக்கும் மனசில் குழப்பம், உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, கொஞ்சம் பெட்டராக வந்துடுவீங்க. சூப்பராக அப்படியே something is better than nothing அப்படிங்கிற மாதிரி வந்துடுவீங்க. அந்த வகையில் இப்போ பாகிஸ்தானத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் விரையாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அத்தனையுமே உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கவலையே விட வேணாம், நல்ல ஒரு முன்னேற்றம். இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களது லாபாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். சூப்பரான லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாமே. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஈஸியாக வாங்கிடுவீங்க. சொத்தே வாங்க போறீங்க, பொருள் என்ன பெரிய பொருள் ஈஸியாக வாங்கிடுவீங்க. அதுமாதிரி கார் வாங்கணும்னு நினைச்சா டக்குன்னு முடிஞ்சிடும். அந்த மாதிரிலாம் ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இனிமையாக கிடைக்கும். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூன்று ஆறு குடை அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரீஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். உடன்பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த மன கிலேசங்கள் கொஞ்சம் கோயும், கொஞ்சம் குறையும். ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் இருக்கும். முயற்சிகள் வெற்றி அடையும். கடன் சுமை குறையும். பகைமை மறையும். ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதேமாதிரி உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அதுக்குதான் முயற்சி ஸ்தானத்து அதிபதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ற நேரத்தில் உங்களுக்கு சில முன்னேற்றமான ஏற்பாடுகள் கிடைக்குங்கிறதுனால அதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக சூரிய பகவான் வழிபாடு தினந்தோறும் பண்ணணும். தினந்தோறும் சூரிய வழிபாடு, சூரிய நமஸ்காரம். அது தெரிஞ்சதுன்னா அழகாக பண்ணுங்க. தெரியலையா ஆத்ம பிரதட்சணம் ரெண்டு பண்ணுங்க. பண்ணிட்டு ஓம் ஸ்ரீ சூர்யாய நமக ஒரு இருபத்தேழு தடவை சொல்லுங்க. டெய்லி கிழக்கு பார்த்து நின்றுட்டு இருபத்தேழு தடவை சொல்லுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலம் உங்களது விரையாதிபதி சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.